T N S media, இது நமது தேசத்தின் குரல்.
Audio Jungle.
இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் நதா பேக் ஹவுஸ் நிறுவனத்தினர். நாவுக்கினிய சுவையில் உங்கள் அனைத்து விசேஷங்களுக்கும் தேவையான வெட்டிங் கேக்ஸ், பர்த்டே கேக்ஸ் என அனைத்து விதமான கேக்ஸ் வகைகளையும் மற்றும் ஸ்வீட்ஸ் ஐட்டங்களையும் சுகாதாரமானதாகவும் தரமானதாகவும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் pizza, burger, submarine, fish bun என பேக்கரி ஐட்டம்ஸ் முழுவதையும் உங்களுக்கு வேண்டிய வகையில் பெற்றுக்கொள்ள நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் நதா பேக் ஹவுஸ், பிரதான வீதி, தல்கஸ்பிட்டிய, குருநாகல். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மற்றும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஏழு பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. T N S media மூலமா நாங்க இது எங்களோட ரெண்டாவது எபிசோட் மரணம் ஒன்று நடந்தால் நான் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகள். ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நாங்கள் செஞ்சது வந்து அந்த ம வீட்டில் மையத்தொன்று நடந்த கிராம சேவக ஆஃபீஸரை கூப்பிட்டு நாங்கள் எப்படி அதை செஞ்சு கொள்கிற மாதிரி தான் நாங்கள் பார்த்தோம். இப்போ இதே நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். அப்போ நாங்கள் வீட்டில் ஒரு மையத்தொன்று நடந்துட்டு நெக்ஸ்ட் நோய்வாய்ப்பட்டு தான் நடந்துச்சு. ஆனால் நாங்கள் கிராம சேவக மகத்தாக்கு நாங்கள் அந்த கால் பண்ணி சொல்கிறோம், இப்படி தான் மையத்தொன்று நடந்துச்சுட்டு. இப்போ அவர் வந்து பார்த்துட்டு சொல்கிறாரு, இந்த மையத்தை எனக்கு ரிலீஸ் பண்ணலாம். அப்போ சில நேரம் அவர் சில காரணங்கள் சொல்லுவார். இவர் மறந்தெடுத்தது என்னென்னும் இல்லை, இவர் திடீர்னு மவுத் ஆயிட்டாரு, அப்போ இவரோட ஏரியா இது இல்லை, இவர் வேறு ஏரியால, இவர் வந்து டெம்பரரியா இங்கே இந்த இடம் உண்டு, அந்த மாதிரி சில சில காரணங்கள் சொல்லுவாங்க. சரியா? சிலவங்க இப்பாங்க புதிய கிராம சேவகமா, அப்போ அவங்களுக்கு இந்த சப்ஜெக்டை பற்றி கொஞ்சம் இந்த மையத்தோட வந்து அவங்க கொஞ்சம் பயம் செய்யறதுக்கு. அப்போ அந்த மாதிரி ஆட்களும் சில நேரம் இது எனக்கு செய்யலாம், நீங்க இதை உங்களோட ஏரியா கார்னருக்கு சொல்லுங்க. கார்னர் சொல்ற திடீர் மரண விசாரணை அதிகாரி அவருக்கு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப இப்படி சொன்னா கொஞ்சம் இது கொஞ்சம் கம்ப்ளிகேட்டட் கம்ப்ளிகேட்டட் சொல்ற கொஞ்சம் கடைபிடிக்க வேண்டிய வேற விஷயங்கள் இருக்கு. அப்ப நாங்க ஒன்னாவது இப்ப கிராம சேவக சொன்னோடனே நாங்க ஒன்னா செய்ய வேண்டிய வேலை தான் அந்த மையத்து எங்க நடந்தோ அந்த போலீஸ் ஏரியாவுக்கு போகணும். போலீஸ் போலீஸ்க்கு போகணும். அந்த போலீஸ்க்கு போயிட்டு நாங்கள் அந்த போலீஸில் ஒரு சின்ன ஒரு அந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்கணும். இப்படி தான் எங்கள் வீட்டில் இப்படி மையத்தொன்று நடந்துச்சு, இந்த இந்த காரணம் சுட்டிண்டு போலீஸில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோடனே போலீஸால் அதை திடீர் மரண விசாரணை அப்படி இல்லை நாங்கள் கார்னர்னு சொல்லுவோம், அவருக்கு அறிவிப்பாங்க. அறிவித்த பிறகு போலீஸும் கார்னரும் ரெண்டு பேரும் அந்த மையத்தை ஈக்கிற இடத்துக்கு அந்த வீட்டுக்கு வருவாங்க. அப்போ இது வந்து பிரச்சனைக்கு உரிய மையத்தில் இல்லை, மிச்சம் வாரது வந்து பிரச்சனைக்கு உரிய மையத்தில் இல்லை, இதுவல் இயற்கையாக நேச்சுரல் காசால நடக்கிற மையத்தில் தான். ஆனா கிராம சேவக்க இதை ரிலீஸ் பண்ண ஏலா சொன்ன சொல்லி தான் இது நாங்கள் கொரோனருக்கு சொல்ல வாரோம்.
அப்போ கொரோனர் வந்து அப்போ அதுலேயும் ஒன்றாவது கேட்பார் என்ன, டாக்டர் இதை டெத்தை கன்ஃபார்ம் பண்ணான்னு தான் கேட்பாங்க. அப்போ நாங்கள் உதாரணத்துக்கு நேர்மே இப்போ எங்களுக்கு டாக்டர் ஒன்று அந்த டைமுக்கு தேடிக்குள்ள எவ்வளோ தேடினா கால் பண்ண ஒருத்தரும் வரல. அப்போ எங்களுக்கு செய்யறதுக்கு கொண்டு இல்லை. அப்போ சொல்ல டாக்டர் கவுரு தாவினே ஒருத்தரும் வரல அப்படின்ட்டு சொல்லலும். அப்போ நாங்கள் ஒரு டைம் ஒன்று எடுத்து அந்த டெத் ஒன்று நடந்த போகிறோம், அந்த பாடியில சில வித்தியாசங்கள் நடக்கும். அப்போ நாங்கள் அந்த டைம் எடுப்போம், கொஞ்ச நேரம் வச்சு பார்ப்போம் என்னென்ன வித்தியாசம் நடக்குதுன்னு. நீ சில ஆட்கள் உடனே வந்து செய்யக்கூடிய இதுவும் நீக்கி இனி எதுக்கும் கொரோனஸ்மார் மிச்சம் பேர் செய்கிற வேலை தான் அந்த கொஞ்சம் டைம் எடுப்பாங்க டெத் சரியாக கன்ஃபார்ம் பண்ணி இல்லாட்டி. சரி, ஒருத்தொருத்தர் ஒரு ஒரு நடைமுறை. சில கொரோனாஸ்மாருக்கு தெரியும் எப்படி பார்க்குறேன்னு சில அவங்களுக்கு தெரியும். சரி, அப்போ கொரோனா வந்து செய்ய வேண்டிய வேலை தான். அவரும் ஒன்றாவது கேட்பார் என்ன, இவர் மருந்தெடுத்த துண்டு லீக்கா, அதுதான் கேட்பார். மருந்தெடுத்த துண்டு லீக்கா, ஆஹ் இவருக்கு என்ன நோய், இந்த டாக்டர் ஒன்று வந்து பார்த்தாரா, டாக்டர் இன்சர் கோஸ் ஆஃப் டெத் ஒன்று எழுதி தந்தாரா, அண்ணன் அந்த நேரம் தான் கிராம சேவைக்கு கொடுக்கும் மரண பரீட்சைக்கு இல்லாட்டி கொரோனருக்கு கொடுக்கறதுக்கும் ஒரு டாக்டர் ஒன்று கோஸ் ஆஃப் டெத் ஒன்று எழுதி தாரது மிச்சம் முக்கியம். அதுக்கு தான் நான் சொன்ன மிச்சம் முக்கியம். இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் இனே சொல்லிக் கொள்றேன். தப்பி தவறி ஆஹ் நாங்கள் அந்த எம்பியூலன்ஸ் சர்வீஸுக்கு நாங்கள் தகனமே அணுவண்டு லேச சொல்லும் சோ சரி, அவங்க வந்து சரி இப்படித்தான் வந்து பார்த்துட்டு ரைட் இவர் மவுத்துன்னு சொன்னா உங்களுக்கும் நீங்க அதை சொல்லலும் கொரோனருக்கு சரி கிராம சேவகர் சார் சொல்லணும், சோ சரியால வந்து பார்த்துட்டு சொல்லிட்டாங்க இவங்க மவுத்துண்டு, அந்த கட்ட உத்தரவு கொடுத்தாலும் சரி. சரி, அதுக்கப்புறம் கொரோனர் வந்து ஒன்றா செய்கிற வேலை அவர் வந்து ஒன்றாவது பாடியை பார்ப்பார், பாடியெல்லாம் பார்ப்பார், தார் இவர்னு எல்லாம் ஆஹ் இதெல்லாம் கேட்டுட்டு அது பிறகு அவர் செய்கிற வேலை ஒன்றாவது செய்கிற வேலை தானே அவர் இவரோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி, இவருக்கு என்ன நோய் இஞ்சி, இவர் நோயாலையா மவுத்தாவின, இவங்க உண்மையா சொல்ற நோயால மவுத்தாயினா அவர் கேட்பார் அவங்களோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி என்ன, மருந்தெடுத்த துண்டுகள் என்ன, கிளினிக் கார்டு என்ன, ஹாஸ்பிட்டலில் நிப்பாட்டி அதெல்லாம் கேட்பார். சரியா? இங்கே நீங்க சின்ன ஒரு விஷயம் ஒன்று விளங்கணும். ஏன்னு சொன்னா மிச்சம் பேர் எனக்கிட்டேன்னு சொல்ல கதை தான். அவங்க என்ன சொல்றா, அவங்க இவருக்கு என்ன நோய், இல்லை இல்லை இவருக்கு ஒரு நோயும் ஈக்கல்ல, ஒன்றுமே ஈக்கல்ல அப்படின்னு சொன்னா என்ன தான் நடக்கும்? நோய் ஈந்தா நோய் ஈந்தன்னு சொல்லணும். மிச்சம் பேர் யோசிக்காம சொல்லுவாங்க. அவங்க சொல்ற நோய் ஈந்தன்னு நினைச்சா இவங்க வெட்ட போடுவாங்க, அதை போடுவாங்க, இது போடுவாங்கன்னு நினைப்பாங்க. அதை சுட்டி உண்மையை சொல்லணும். நோய்கள் ஈந்தா இந்த இந்த நோய் தான் ஈந்தன்னு நீங்க கட்டாயம் சொல்லணும். அப்படி சொன்னா தான் எங்களுக்கு மையத்துக்கு காரணம் ஒன்று எழுதேனும். ஏன்னு சொன்னா நாங்க பாடியை ரிலீஸ் பண்ணக்குள்ள கட்டாயம் மையத்துக்கு ஒரு காரணம் எழுதணும். அப்ப அதை முடிஞ்ச பிறகு நாங்க ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட் ஒன்று எடுப்போம். இப்ப இதெல்லாம் பார்த்தாச்சு எங்களுக்கு விளங்குது, இவர் நோயில தான் மவுத்தாயின்னு எங்களுக்கு விளங்கினா நாங்க ஸ்டேட்மெண்ட் ஒன்று எடுப்போம். ரெண்டு பேர் விசேஷமா ரெண்டு பேர். இப்ப மவுத்தாயினா ஆம்பளண்டா அவரோட ஒய்ஃப்ட்ட தான் எடுப்போம். விசேஷம் நாங்க ஒய்ஃப்ட்ட தான் எடுப்போம். அதே மாதிரி தான் இவர் மவுத்தாக போகல கிட்டதாரி இந்த அவங்கள்ட்டையும் ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுப்போம். தேவைப்பட்டா என்ன ரெண்டு மூணு எடுக்க, ரெண்டு இல்லை மூணு நாளும் எடுக்கலும் ஸ்டேட்மெண்ட். அது ஒரு ஒரு மாறி.
அப்போ இதுவல்ல நாங்கள் இவரோட விசேஷமாக தேட இவர் எப்படி மௌத்தாவின, என்ன செஞ்சு மௌத்தாவின, இவர் மையத்துக்கு காரணம் என்ன, இதுவரை தான் நாங்கள் தேடுறோம். அப்போ மௌத்தாவின ஆள்தாரு, எத்தனை மணிக்கு மௌத்தாயினாரு, எந்த பிளேஸ்ல, எங்களுக்கு இப்போ பிளேஸ் தெரியும், மையத்தீக்கிற இடம் தான் நாங்கள் நினைக்கிறேன், இந்த அதுல தான் நாங்கள் தேடி பார்க்குறோம் இதில். அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு கொரோனா என்ன செய்வார், ரைட், இது இயற்கையாக நடந்த மரணம், இவரோட காஸ் ஆஃப் டெத் இது தாண்டி உங்கள்கிட்ட அந்த இருக்கிற பாஸ்ட் ஹிஸ்ட்ரி அதில் எல்லாம் சில நேரம் அவர் எடுப்பார். அதெல்லாம் எடுத்துட்டு மையத்துக்கு காரணத்தை எழுதிட்டு அவரோட ஒரு ஃபோம் தருவார். சரியா? அவரோட ஃபோம் தரது வந்து உங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கொள்வது. அப்போ அவரோட ஃபோமையும் எடுத்துட்டு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தான் உங்களோட ஏரியா டெத், அந்த மையத்தை நடந்த ஏரியா டெத் ரெஜிஸ்ட்ரார்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து டெத் சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கொள்ளணும். மையத்தெல்லாம் முடிஞ்ச போகிறோம். அப்போ இது வந்து இதெல்லாம் நான் சொல்றது வந்து இயற்கை மரணம். அதே மாதிரி தான் சிலவங்க நினைச்சுக்கொள்ளணும், இந்த போலீஸால வார கொரோனர் வார பிரச்சனைக்குரிய எல்லாம் பிரச்சனைக்குரிய மையத்து இல்லை, இதெல்லாம் இயற்கையாக நடந்த மரணத்துக்கும் கொரோனர்ஸ் மாதிரி வார. சரியா? அப்ப நீங்க அந்த நேரத்துக்கு கொரோனர் கிட்டேயும் அந்த என்கொயரி போக போக்கல கட்டாயம் மௌத்தாயினவரோட ஐடென்டி கார்டை கொடுக்கணும். அதை கொடுத்து தான் எழுதிக்கொள்ளணும். இப்போ அடுத்தது வந்து நாங்கள் தப்பித்தவறி இயற்கை மரணம் இல்லை, இவர் வீட்டில் விழுந்துட்டார், இல்லாட்டி கரண்ட் பட்டுட்டு, இல்லாட்டி கூரைக்கு மேலே இது விழுந்தார். அப்போ இனி கட்டாயம் நாங்கள் போலீஸில் என்ட்ரி போட்டு கொரோனர் அழைப்பிச்சு கொரோனர் அது பிறகு கேட்பார் என்ன நடந்தீங்கன்னு. எல்லாம் நடந்தப்போ அப்போ அப்போ எங்களுக்கு விளங்கும் இது இயற்கை இல்லாத மரணம் ஒன்று விளங்கினா நாங்கள் என்ன செய்கிற மையத்தை போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பணும். போஸ்ட்மார்ட்டம் எங்கே ஆக கிட்டிக்கிற ஹாஸ்பிட்டல் ஒன்றுக்கும் போஸ்ட்மார்ட்டம் நடக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் ஒன்றுக்கும் அதை நாங்கள் மையத்தை அனுப்புவோம். மையத்தை அனுப்பின போகிறோம் அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதோட ரிப்போர்ட் கொண்டு வரும். டாக்டர் ஜேஎம்ஓ டாக்டர்ஸ் மாதிரி தான் செய்வாங்க. அப்போ மையத்தை நீங்களும் என்ன சரி வாகனம் உள்ள எடுத்து போகணும். எடுத்து போயிட்டு ஹாஸ்பிட்டல் அந்த அங்கே மோச்சரிக்கு போட்டு அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு மையத்துக்குரிய காரணம் டாக்டர் எழுதி கொரோனர் கொடுப்பாரோ அதுக்கப்புறம் கொரோனர் அந்த அவரோட டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு உங்களுக்கு மையத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு மையத்திட மற்ற வேலையெல்லாம் செய்யும். சரி, இப்போ நாங்கள் வீட்டில் நடக்கிற இயற்கையான மரணமும் இயற்கை இல்லாத மரணமும் பற்றி நாங்கள் ஒரு பார்த்தோம். நாங்கள் அடுத்த எபிசோட்ல ஹாஸ்பிட்டல் ஆக முக்கியமான இது ஒன்று தான், ஹாஸ்பிட்டலில் மையத்துடன் நடந்தால் நாங்கள் என்ன செய்யணும்னு டிஎன்எஸ் மீடியாவோட அடுத்த எபிசோட்ல நாங்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.